கா.சாவின் கடைசி நகரத்தை தாக்கும் இஸ்ரேல், இரத்த களரியாகும் ரஃபா நகரம். கா.சாவின் தெற்கு நகரமான ரஃபாவில் இஸ்ரேல் பொழிந்த குண்டு மழையால் நூற்றுக்கணக்கான அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டுள்ளனர். கா.சாவின் வடக்கு நகரங்களை தாக்கி வந்த இஸ்ரேல் தெற்கு நகரமான கான் யூனிஸ், ரஃபாவுக்கு செல்லுமாறு பாலஸ்தீனியர்களை மிரட்டி வந்தது. இதனையடுத்து லட்சக்கணக்கானோர் அந்த நகரங்களுக்கு இடம்பெயர்ந்தனர். ஆனால் கான் யூனிஸ் மீது தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வந்த இஸ்ரேல் தற்போது சுமார் 12 லட்சம் மக்கள் தஞ்சமடைந்துள்ள கடைசி நகரமான ரஃபாவையும் தாக்க தொடங்கியுள்ளது. புதன்கிழமை ஒரு இடத்தில் மட்டும் சுமார் 14 பேர் இஸ்ரேலின் வான்வழி தாக்குதலில் கொல்லப்பட்டுள்ளனர். பலரை இடிபாடுகளில் இருந்து மீட்க முடியவில்லை. ரஃபா நகரத்திற்குள் இஸ்ரேல் தரைப்படை இன்னும் நுழையவில்லை. தற்போது வான்வழி தாக்குதல் நடைபெற்று வரும் நிலையில் அடுத்ததாக இஸ்ரேல் தரைப்படை அங்கு நுழையலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ரஃபாவையும் கைப்பற்றிவிட்டால் முழு வெற்றி கிடைத்துவிடும் என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அறிவித்தார். இதற்கு ஐ.நா. பொதுச் செயலாளர் ஆண்ட்ரியோ குட்ரஸ் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். சொல்ல முடியாத துயரங்கள் ஏற்படும் என அவர் வேதனை தெரிவித்துள்ளார். இதுவரை 27,708 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். 67,147 பேர் படுகாயமடைந்துள்ளனர். வடக்கு காசா முழுவதுமாக முற்றுகையிடப்பட்டுள்ள நிலையில் அங்குள்ள சுமார் 3 லட்சம் பேர் பெருந்தொற்று நோய்க்கு ஆளாகும் நிலை ஏற்பட்டுள்ளது. ஹமாஸ் முன்மொழிந்த சமாதான ஒப்பந்தத்தை நிராகரிப்பதாக இஸ்ரேல் அறிவித்துள்ளது.